அந்த இடத்தில் நீங்களும் இருக்க வேண்டும் என்று தமிழர்களாகிய நாங்கள் விரும்புகிறோம். இன்னும் சொல்கிறோம், நீங்கள் அங்கே செல்வதற்கு பாதை சமைத்த திராவிட இயக்கத்தவர்கள் நாங்கள் விரும்புகிறோம். அதை நீங்க காப்பாத்தி கொடுத்துருங்க, ஃபுல்ஃபில் பண்ணிருங்க எங்களுடைய எதிர்பார்ப்பை. அந்த அறிக்கையிலே ஏன் 2026 என்று வருடம் குறிப்பிட்டார்கள்? அப்போது திட்டமிட்டு Edappadi பழனிசாமி தேமுதிகவை ஏமாற்றி இருக்கிறார் என்றுதானே பொருள். இன்னொரு பக்கம் Edappadi பழனிசாமியினுடைய வியூகம் பல்லிழித்து விட்டதே. ஒரு சீட்டு கொடுக்குறோம் ராஜ்யசபா, அல்வா துண்டு மாதிரி வாய்ப்பு சார். இவ்வளவு பெரிய வாய்ப்பை தூக்கி தங்கத்தாம்பூலத்தில் வைத்து தர்றேன்னு சொல்றாரு. அந்த அம்மா லெப்ட் ஹேண்ட்ல நகர்த்தி விட்டுட்டு போகுது. அதை ஏற்கிறோம்னு சொல்லணும்ல, இல்ல மறுக்கிறோம்னு சொல்லணும்ல. அப்படியே கிடப்புல வச்சிருக்காங்க.
ஆமா.
Edappadi பழனிசாமியை தொங்கலில் விட்டிருக்கிறார். இதெல்லாம் தமிழ்நாட்டில் ஏதோ புதிய அரசியல் மாற்றத்துக்கு வித்திட போகிறது என்பதைத்தானே அறிவுறுத்துகிறது. அப்ப Edappadi பழனிசாமிக்கு டாடா பை பாய் சொல்லிவிட்டு புதிய கூட்டணியில் அங்கம் வகிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது தேமுதிக என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். கூட்டணியினுடைய தலைமை நம்பகத்தன்மையோடு இருக்கிறது. ஆனால் அங்கே என்ன நிலைமை? கூட்டணிக்கு போகிறோம் என்று சொன்னாலே, இந்த கூட்டணிக்கு போவதாக இருந்தால் என்னுடைய மகனாகவே இருந்தாலும் உன்னை கட்சியை விட்டு நீக்கி விடுவேன் என்று ஒரு தலைவர் இன்றைக்கு சொல்கிறார்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை திராவிட இயக்க செயல்பாட்டாளர் சிந்தனையாளர் திரு Vallam Bhaseer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு வழியா Kamalhassan MP ஆகிறார். இன்னைக்கு வந்து டெப்டி சிஎம் சிஎம் முன்னாடியே வந்து வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். இது எப்படி போகுது, எப்படி பாக்குறீங்க முதல்ல?
சொன்ன வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழகம் காப்பாற்றி இருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு இந்த வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிற நிகழ்வு என்பது அறிவுறுத்துகிறது. மக்கள் நீதி மையத்துக்கு ஒரு இடம் தர வேண்டும் என்பது ஒப்பந்தத்தில் பேசப்பட்ட பங்கீடு. அதை அப்படியே நிறைவேற்றி தந்திருக்கிறது. மறுபுறத்திலே இப்படி ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டதாக ஒரு செய்தி உலா வருகிறது, உலா வந்து கொண்டிருந்தது, உலா வருகிறது என்பதை தாண்டி. ஆனால் அந்த செய்தி உண்மை செய்தியா பொய் செய்தியா என்று கூட இதுவரை மக்களால் எந்த முடிவுக்கும் வர முடியவில்லை.
ம், ம்.
Edappadi யினுடைய பேச்சை வைத்து பார்த்தால் அது பொய் செய்தி, பிரேமலதாவினுடைய பேச்சை வைத்து பார்த்தால் அது உண்மை செய்தி.
ம்.
இப்பொழுது யாருடைய பேச்சை கேட்பது என்கிற குழப்பம் மக்களுக்கு வந்துவிட்டது. ஏனென்று சொன்னால் இரு தலைவர்களுமே நம்பகத்தன்மை வாய்ந்திருக்கிற தலைவர்களாக இல்லை.
ம், ம்.
ஆனால் இந்த புறத்திலே அப்படி அல்ல. மக்கள் நீதி மய்யம் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தை விட கட்டமைப்பு ரீதியாக சிறிய இயக்கம் தான். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்தை பெற்ற இயக்கம். போட்டியிட்ட முதல் தேர்தலிலேயே சட்டமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்ற இயக்கம். தனக்கென ஒரு வாக்கு வங்கியை தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் நிரூபித்து காட்டிய இயக்கம். அந்த கட்சியினுடைய தலைவரை தமிழ்நாட்டினுடைய மிக உயர்ந்த தலைவர்கள் என்று நீங்கள் யாரையெல்லாம் அடையாளப்படுத்துகிறீர்களோ அவர்கள் எல்லோரும் சேர்ந்து முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தார்கள். வைகோவுக்கு என்ன குறை? திராவிட இயக்கத்தை தொட்டும் தழுவியும் தமிழ்நாட்டில் மட்டும் ஏறக்குறைய 3 கோடி பேர் இருக்கிறார்கள். இந்த 3 கோடி பேரில் எவருக்கும் இல்லாத பெருமை அவருக்கு மட்டுமே உண்டு. அவர்தான் திராவிட இயக்கத்தினுடைய போர்வாள். 3 கோடி பேருக்கு திராவிட இயக்கத்தினுடைய போர்வாள் என்கிற பட்டம் பெயரும் கிடைக்கவில்லை, அவருக்குத்தான் கிடைத்தது. ஆனால் திருமாவளவனை விட இந்த தமிழ் சமூகத்துக்கு தொண்டாற்றி இருக்கிற தலைவர் ஒருவர் இருக்கிறாரா? சமூக நீதி பேசி இருக்கிற தலைவர் ஒருவர் இருக்கிறாரா? வீதிதோறும் சாராய கடைகளை திறக்க முடியாது, ஆனால் சேரிதோறும் சாராய கடைகளை திறக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய மூளை மழுக்க செய்ய வைக்கிற வேலையை திட்டமிட்டு செய்ய முடியும். அப்படி ஒரு சமூகமாக அந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் அரசியல் வயப்படாத சமூகமாக இருந்தது. அந்த சமூகத்திலிருந்து தலைவர்களை உருவாக்குகிற அரும்பணியை செய்து காட்டியவர் அண்ணன் திருமா. அது மட்டுமல்ல, கருத்தியல் ரீதியாக அந்த இயக்கத்தை தத்துவார்த்தமாக வளர்த்தெடுத்தவர் அண்ணன் திருமா. அவரை விட ஒரு பெரிய தலைவர் தமிழ்நாட்டில் உண்டா? மார்க்சியம் பேசுகிற பொதுவுடைமை இயக்கத்தை தாண்டிய ஒரு தத்துவத்தை தமிழ்நாட்டுக்கு புதியதாக யாராவது தந்துவிட முடியுமா? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்று சொல்லப்படுகிற இயக்கத்துக்கு எவ்வளவு பெரிய நெடிய வரலாறு. ஐயா நல்லக்கண்ணு போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கும் இந்தியாவினுடைய அரசியலில் நேர்மையின் முகமாக அறியப்படுகிறார்களே. அந்த தலைவர்களை எல்லாம் பெற்ற இயக்கம் அவர்களுக்கு இல்லாத தகுதியா இவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒருவரை முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவித்தார்கள். யார் என்று கேட்டால் அவர்தான் மறைந்த கேப்டன் விஜயகாந்த். இப்படியெல்லாம் பெருமை பெற்ற இயக்கம். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? Edappadi பழனிசாமி ஒரு சீட்டுக்காக அந்த இயக்கத்தை ஏமாற்றுகிறார். அந்த இயக்கமும் தான் ஏமாற்றப்பட்டதை பொது வெளியில் வந்து சொல்லி வருந்தி நிற்கிற அளவுக்கான ஒரு சூழலை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார். ஆனால் இப்படிப்பட்ட புகழ் பெருமையெல்லாம் Kamalhassan உக்கு இருக்கிறதா? இல்லை, எந்த புகழும் கிடையாது.
ம்.
ஆனால் கூட்டணி என்று வந்தார், நீங்கள் பிரச்சாரம் செய்யுங்கள், உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா இடத்தை தருகிறேன் என்று சொன்னார்கள். அந்த ராஜ்யசபா இடத்தை இன்றைக்கு சொன்னபடியே செய்து கொடுத்திருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் என்று சொன்னால், இது கூட்டணியை எப்படி வழிநடத்த வேண்டும் என்கிற தலைமைக்கான பண்பு. ஏமாற்றவில்லை.
சொன்னதெல்லாம் சொன்னோம், இப்போது சூழல்கள் வேறாக மாறி இருக்கிறது என்று சொல்லவில்லை, வருடம் குறிப்பிடப்படவில்லை என்று சொல்லவில்லை, ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டோம் என்று சொல்லவில்லை, கையெழுத்து போடவில்லை என்று சொல்லவில்லை. சொன்னார்கள், சொன்னபடியே ஒப்பந்தத்தில் அன்றைக்கு கையெழுத்திட்டார்கள், இன்றைக்கு செய்து காட்டி இருக்கிறார்கள். Kamalhassan நாடாளுமன்றத்துக்கு செல்லவிருக்கிறார். ஏன் இந்த கூட்டணி மகத்தான கூட்டணியாகவும் வெற்றி கூட்டணியாகவும் இருக்கிறது? RK நகர் இடைத்தேர்தலில் துவங்கிய கூட்டணி இன்றைக்கு வரை இந்த கூட்டணி தொடர்கிறது. அந்த கூட்டணியில் இதுவரை அங்கம் வகித்த கட்சிகள் இல்லாமல் புதிய கட்சிகள் எல்லாம் வரிசையாக வந்து சேருகிறார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த கூட்டணியினுடைய தலைமை நம்பகத்தன்மையோடு இருக்கிறது. ஆனால் அங்கே என்ன நிலைமை? கூட்டணிக்கு போகிறோம் என்று சொன்னாலே இந்த கூட்டணிக்கு போவதாக இருந்தால் என்னுடைய மகனாகவே இருந்தாலும் உன்னை கட்சியை விட்டு நீக்கி விடுவேன் என்று ஒரு தலைவர் இன்றைக்கு சொல்கிறார். இன்னொரு புறத்திலே கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோமா இல்லையா என்று தெரியாமலேயே டிடிவி தினகரன் போன்றவர்கள் பஞ்சை பராரிகளாக தமிழ்நாட்டினுடைய களத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். கட்சி என்று ஒன்று இருக்கிறதா? அமித்ஷாவை நாங்கள் சந்திக்க வேண்டும் என்று விரும்புகிறோம், ஆனால் அமித்ஷா எங்களை சந்திக்கவே மாட்டேன் என்கிறார், நாங்கள் காயப்பட்டு கிடக்கிறோம் என்று ஓ பன்னீர்செல்வம் கண்ணீர் வடிக்கிறார். Edappadi பழனிசாமி மகத்தான கூட்டணி அமையும் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார். தமிழ்நாட்டில் 10 கட்சிகள் இருந்தால் 9 கட்சிகள் திமுக கூட்டணியில இருக்கிறது, ஒரு கட்சி அதிமுகவாக இருக்கிறது. நீங்கள் யாரை வைத்து கூட்டணி அமைக்கப் போகிறீர்கள்? இப்படி இரண்டு பக்கங்களிலும் அரசியல் வேறு விதமாக சுழன்று கொண்டிருக்கிற வேளையில் வெற்றிகரமாக ஒரு கூட்டணியை வழிநடத்துவதோடு மட்டுமல்ல, வெற்றிகரமாக அந்த கூட்டணியை அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு தயார்படுத்தி இருக்கிறார். நம்பகத்தன்மை வாய்ந்த தலைவராக விளங்கி கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் இன்றைக்கு Kamalhassan உடைய இந்த வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிற நாள் உணர்த்தி கொண்டிருக்கிறது.
ஒன்று. இன்னொன்று, தேமுதிக சைடுமே கிட்டத்தட்ட திமுகவை நெருங்குவதோ ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அது எந்த அளவுக்கு நடக்க வாய்ப்பு இருக்கிறது? இன்னொரு பக்கம் Edappadi பழனிசாமி ஒரு ஸ்டாண்ட் இருக்கிறார். தொகுதி மறுசீரமைப்பு விஷயத்துல நானும் ஸ்ட்ராங்கா இருக்கேன்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார் இல்லையா? அது பலன் அளிக்குமா? எப்படி பாக்குறீங்க?
அதாவது தொகுதி பங்கீட்டு விஷயத்தில் நான் சரியாக இருக்கிறேன் என்று Edappadi பழனிசாமி சொல்லிவிடவே முடியாது. ஏனென்று சொன்னால் premalatha பத்திரிகையாளர் சந்திப்பில தெல்ல தெளிவாக Edappadi பழனிசாமியை அம்பலப்படுத்தி இருக்கிறார். ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார்கள், எந்த வருடம் என்று குறிப்பிடவில்லை. ஏன் எந்த வருடம் என்று குறிப்பிடவில்லை என்று நான் Edappadi பழனிசாமி இடத்திலே கேட்டேன். Edappadi பழனிசாமி ஒப்பந்தத்தில் வருடத்தை குறிப்பிடுவது என்பது வழக்கமான நடைமுறை அல்ல என்று சொன்னார். இதை சொன்னவர் premalatha. ஆனால் premalatha இந்த அறிக்கையின் வாயிலாக சொல்லப்பட்ட செய்தியை பத்திரிகையாளர்களிடத்துல சொன்னார்ல, பேசினார்ல, அட்ரஸ் பண்ணார்ல. அப்ப அந்த அறிக்கையில என்ன குறிப்பிடப்பட்டிருந்தது?
2026 நடைபெற போகிற காலியாக போகும் மாநிலங்களவைக்கு தேமுதிகவுக்கு ஒரு இடம் ஒதுக்கப்படும். அப்போ 2024 நாங்க வந்து வருடத்தை குறிப்பிடுறது வழக்கமான நடைமுறை இல்லைன்னு Edappadi பழனிசாமி சொன்னதாக பிரேமலதா சொல்வது உண்மையாக இருந்தால், எந்த அறிக்கையை பார்த்து பத்திரிகையாளர் சந்திப்பை கூட்டினாரோ அந்த அறிக்கையிலே ஏன் 2026 என்று வருடம் குறிப்பிட்டார்கள்? அப்போது திட்டமிட்டு Edappadi பழனிசாமி தேமுதிகவை ஏமாற்றி இருக்கிறார் என்றுதானே பொருள். இன்னொரு பக்கம் Edappadi பழனிசாமியினுடைய வியூகம் பல்லிழித்து விட்டதே. ஒரு சீட்டு கொடுக்குறோம் ராஜ்யசபா, அல்வா துண்டு மாதிரி வாய்ப்பு சார். 6 சட்டமன்ற உறுப்பினர்களை பெறுகிற வாய்ப்பும் ஒரு மாநிலங்களவையை பெறுகிற வாய்ப்பும் ஈக்குவலா இருக்கும். அதிகாரம் என்பது அப்படித்தானே. அப்போ நீங்க வந்து ஒரு 6 சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெல்வதை விட ஒரு மாநிலங்களவைக்கு எளிதாக போயிடலாமே. தேர்தலில் போட்டியிட வேண்டிய அவசியமே இல்லையே. தேர்தலுக்கு செலவு பண்ண வேண்டாம், மக்களை சந்தித்து கும்பிடு போட வேண்டாம், பிரச்சாரங்களை முன்னெடுக்க வேண்டாம், வியூகங்களை வகுக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம், வெற்றியா தோல்வியா என்கிற பதை பதைப்பில் இருக்க வேண்டாம். ஈஸி கோயிங், கையெழுத்து போட்டா முடிஞ்சிச்சு, நேரடியா ராஜ்யசபாவுக்கு போயிடலாம், பதவி பிரமாணம் ஏற்றலாம். 6 ஆண்டு காலம் மாநிலங்களவையில நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர முடியும். இவ்வளவு பெரிய வாய்ப்பை தூக்கி தங்கத்தாம்பூலத்தில் வைத்து தர்றேன்னு சொல்றாரு. அந்த அம்மா லெப்ட் ஹேண்ட்ல நகர்த்தி விட்டுட்டு போகுது. அதை ஏற்கிறோம்னு சொல்லணும்ல, இல்ல மறுக்கிறோம்னு சொல்லணும்ல. அப்படியே கிடப்புல வச்சிருக்காங்க.
ஆமா
Edappadi பழனிசாமியை தொங்கலில் விட்டிருக்கிறார். எந்த முடிவும் Edappadi பழனிசாமிக்கு சொல்லல. தேர்தல் கணக்குத்தான் ஒரு அரசியல் கட்சியினுடைய எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது. நாங்கள் தேர்தல் கணக்கின் அடிப்படையில் முடிவெடுக்கிறோம், ஜனவரிக்கு பிறகு அறிவிப்போம்ட்டாரு. இப்ப என்ன அர்த்தம்?
ஆமா.
உன் அறிவிப்பை நீ வச்சுக்கையா, நான் ஜனவரிக்கு பிறகு அறிவிக்கிறேன், தேவைப்பட்டா வேணும்னு சொல்லுவேன், தேவைப்படலைன்னா வேணான்னு சொல்லிடுவேன். அப்ப இந்த சமிக்கை எப்படிப்பட்ட சமிக்கைன்னா, Edappadi பழனிசாமி சீட்டு கொடுத்தா கூட நான் வாங்குறதுக்கு தயாரா இல்லைன்னு ஒரு அரசியல் கட்சி, அதுவும் வெற்றி என்றால் என்னவென்று இதுவரை எந்த விதமான உறுதியும் இல்லாத ஒரு அரசியல் கட்சி. விஜயகாந்த் இருந்த வரைக்கும் அந்த கட்சிக்கு வெற்றி இருந்தது. விஜயகாந்தினுடைய கடைசி நாட்கள், அதன் பிறகு பிரேமலதா தலைமையேற்ற நாட்கள், இவற்றையெல்லாம் நீங்க ஒப்பிட்டு பார்க்கும்போது அந்த கட்சிக்கு ஏதாவது வெற்றிக்கான வாய்ப்பு கண்ணு கட்டிய தூரம் வரை தெரியுதா? இல்லையே. இனிமேலும் ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இல்லையே. ஆனாலும் இந்த நிலையில் அந்த கட்சி இருக்கிற போது ஏதாவது ஒரு அதிகாரம் தன்னுடைய கையில் கிடைத்தால் அதை வைத்துக் கொண்டு பயணப்படலாம் என்று நினைப்பதுதானே சரியாக இருக்கும். அந்த மாதிரியான நேரத்தில் கூட இந்த மாதிரியான வாய்ப்பை இடது கையால் ஒருவர் ஒதுக்கி தள்ளுகிறார் என்று சொன்னால் Edappadi பழனிசாமியினுடைய தலைமையினுடைய லட்சணம் என்னங்கிறது தெரியுதா உங்களுக்கு? இப்ப கூட திமுக பொதுக்குழுவினுடைய தீர்மானத்தை ஆராதித்து பேசுகிறார். விஜயகாந்த் மடிந்த போது விஜயகாந்தினுடைய இறுதிச் சடங்குக்கு தமிழ்நாடு அரசு எப்படியெல்லாம் துணை நின்றது என்று வர்ணித்து நன்றி கூறுகிறார். நன்றி பெருக்கின்பால் நன்றி சொல்கிறார். இதெல்லாம் தமிழ்நாட்டில் ஏதோ புதிய அரசியல் மாற்றத்துக்கு வித்திட போகிறது என்பதைத்தானே அறிவுறுத்துகிறது. அப்ப Edappadi பழனிசாமிக்கு டாடா பை பாய் சொல்லிவிட்டு புதிய கூட்டணியில் அங்கம் வகிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது தேமுதிக என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும்.
பாராளுமன்றம் செல்லக்கூடிய முதல்வர் இது கமலஹாசனுடைய நடவடிக்கை என்னவாக இருக்க வாய்ப்பு இருக்குது?
கமலஹாசனுடைய நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்பதை இப்போது யாராலும் யூகிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் கடந்த காலத்தில் கமலஹாசனுடைய அரசியல் பயணம் என்பது எப்படிப்பட்டதாக இருந்தது என்பதை யாராலுமே யூகிக்க முடியல.
இல்ல, வைகோவோட இடத்தை அவர் இட்டு நிரப்பான ஒரு கேள்வி இயல்பா வருது இல்லையா?
தேர்தலின் போது நிச்சயமாக வைகோவினுடைய இடத்தை இவரால் இட்டு நிரப்பவே முடியாது. அதில் 100 விழுக்காடு நான் உறுதியாக சொல்வேன், அறுதி இட்டு சொல்வேன், வைகோவினுடைய இடத்தை இவரால் இட்டு நிரப்ப முடியாது. வைகோவுக்கு பார்லிமெண்டினுடைய நூக்கன் கார்னர் தெரியும், எந்த டிபேட்ல எதை பேசணும்ன்றது தெரியும், தமிழ்நாட்டினுடைய குரலை வலிமையாக எப்படி ஒலிப்பது என்று தெரியும். ராஜீவ்காந்தி எங்கே ஓடுகிறீர்கள், என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு போங்கள் என்று சொன்ன துணிச்சலும் திராணியும் வைகோவிடத்திலே இருந்தது. இன்னொன்றையும் நான் சொல்கிறேன், சமீபத்தில் கூட ஆதிக்க இந்திக்கு எதிராக அவருடைய குரல் எப்படிப்பட்ட குரலாக இருந்தது, அவருடைய மொழி எப்படிப்பட்ட மொழியாக இருந்தது, இதையெல்லாம் நாடாளுமன்றத்தில் அவர் பதிவு செய்தார். எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், உன் கன்னம் கிழிவிட நேரும், ஜாக்கிரதையா இருந்துக அப்படின்னார் அவரு. அவருடைய மொழி அத்தகைய மொழிதான். அப்பனா என்ன அர்த்தம்? நீ எவ்வளவு பேர் வந்துருவ, அடிச்சு கண்ணத்தெல்லாம் கிழிச்சிருவேன், ஜாக்கிரதையா இருந்துக்கன்னு ஒரு தலைவன் பாராளுமன்றத்தில் நின்று பேசுகிறான். அதை பாராளுமன்றம் உள்வாங்குது. அதுதான் ரொம்ப முக்கியம். உன் கன்னம் கிழிபட நேரும் என்று அவர் சொன்னதை பாராளுமன்றம் உள்வாங்கியது. அப்போ அந்த தலைவருடைய எக்ஸ்போஷர் என்ன, அந்த தலைவருடைய ஆளுமை என்ன, நீங்க இதுவரைக்கும் மக்களுக்காக என்ன செய்திருக்கீங்கன்னு மக்கள் யூகிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க நாடாளுமன்றத்துக்கு போயிட்டீங்க. காலம் தங்க தாம்பூலத்தில் வைத்து சில வாய்ப்புகளை சிலருக்கு வழங்கும். அப்படி கமலஹாசனுக்கு அந்த வாய்ப்பை திமுகவின் தயவில் வழங்கிவிட்டது காலம் என்றுதான் நான் சொல்வேன். அந்த இடத்தையெல்லாம் இவரால் எட்டு நிரப்ப முடியாது. நாடாளுமன்றத்துல என்ன செய்யறாருன்னு பார்ப்போம். அவர் நாடாளுமன்றத்தினுடைய வைகோவா அல்லது நாடாளுமன்றத்தினுடைய அன்புமணியா என்பதை காலம் தீர்மானிக்கட்டும். ஏன்னா தேர்தலுக்கு தேர்தல் வெளியில் வந்தவர் Kamalhassan. திமுக கூட்டணியில் இருக்கிறார். திமுக கூட்டணியால் அவருக்கு அந்த வாய்ப்பு என்று சொன்னால் அதற்காக Kamalhassan சர்வரோக நிவாரணி, Kamalhassan போய் நாடாளுமன்றத்துல சண்டமாரதம் செய்திருவான்னு பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒரு சூழலும் இல்லை. Kamalhassan போய் தான் தமிழ்நாட்டை காப்பாத்தணும், தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுத்தா தமிழ்நாடு கட்டு குட்டிச்சோரா போட்டும்னு நினைப்பேன் நான். ஏன்னா கமலஹாசனுடைய கொள்கை என்ன, கமலஹாசனுடைய கோட்பாடு என்ன, Kamalhassan எப்படி இயங்குகிறார் என்பதை ஓரளவுக்கு அரசியல் ரீதியாக நான் கமலுக்கு எதிரானவன் அல்ல. ஆனா kamal போய் தான் இந்த நாடாளுமன்றத்துல தமிழ்நாட்டினுடைய குரலை, தமிழர்களுடைய குரலை வலிமையாக ஒழிப்பார்னா, அப்ப இதுக்கு முன்னாடி போன திருச்சி சிவா யாரு, இதுக்கு முன்னாடி போயிருக்கிற ஆ ராசா யாரு, இதுக்கு முன்னாடி போயிருக்கிற கனிமொழி யாரு, இதுக்கு முன்னாடி போயிருக்கிற எம் எம் அப்துல்லா யாரு, இவர்களெல்லாம் என்ன செய்தார்கள் அந்த நாடாளுமன்றத்தில் என்பதை இந்த நாடு பார்த்தது. Kamalhassan தன்னுடைய ட்ராக் ரெக்கார்டை சரியா வச்சுக்க வேண்டியது அவருடைய பொறுப்பு. அவருக்கு ஒரு வாய்ப்பை காலம் வழங்கி எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. நாடாளுமன்றத்துக்கு போவது என்பது தன்னுடைய வாழ்நாள் லட்சியம் என்று கருதிய தலைவர்களும் இந்த மண்ணில் உண்டு.
அந்த வாய்ப்பை திறம்பட பயன்படுத்திய தலைவர்களும் உண்டு. I belongs to a Dravidian stock, இந்த குரல் இன்றைக்கும் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது இந்திய துணை கண்டத்தில். I am prevented to say Tamil Nadu, அந்த குரல் இன்றைக்கும் ஒலித்துக் கொண்டே இருக்கிறதே. பாபு ஜெகஜீவன் ராம், மீரா குமாரினுடைய தந்தையார், எவ்வளவு பெரிய தலைவர். இந்திராவுக்கு பிறகு அவர்தான் காங்கிரஸை வழிநடத்த போகிறார் என்று ஆராதிக்கப்பட்ட தலைவர் அல்லவா? நாடாளுமன்றத்தினுடைய ஆரக்கால்களை அசைத்து பார்த்த தலைவர் அல்லவா? அவர் எழுந்து சொன்னாரே, அண்ணா, you are Dravidian stock from Tamil Nadu, Madras state, I am Dravidian stock from Bihar ஸ்டேட்னு காங்கிரஸ் கட்சியினுடைய முதுபெரும் தலைவர் பாபு ஜெகஜீவன் ராம சொல்ல வச்ச நாடாளுமன்றத்தினுடைய குரல்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து ஒலித்திருக்கின்றன. இந்த இடத்துக்கு நீங்க போறீங்கிறத Kamalhassan உணரணும். எவ்வளவு பெரிய வாய்ப்பை காலம் தந்திருக்கு. அப்ப நீங்க தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்தணும். ஏன்னா அரசியல் கட்சி எல்லோரும் தொடங்கி விடுவதல்ல. அரசியல் கட்சி துவங்குகிறேன் என்று சொன்ன அவருடைய சமகால நண்பர் துவங்காமல் பின்னங்கால் பிடரில் அடிக்க ஓடிவிட்டார். அதையும் தமிழ்நாடு பார்த்திருக்கிறது. அரசியல் கட்சி துவங்கி அந்த கட்சியை நடத்த முடியாமல் 2 மணிக்கு மனைவியை எழுப்பி ஆலோசனையை கேட்டு அந்த கட்சியை பாஜகவில் சேர்த்த அவருடைய சக நண்பரையும் தமிழ்நாடு பார்த்திருக்கு. எல்லாத்தையும் Kamalhassan பார்த்திருக்காரு. ஆனா கட்சி துவங்குகிற வாய்ப்பை, அந்த கட்சியின் மூலமாக நாடாளுமன்றத்துக்கு போகிற வாய்ப்பை ஒரு சக நடிகர்கள் பெற முடியாத காலத்தில் அந்த வாய்ப்பை திமுக கூட்டணியில் அங்கம் வகித்த ஒரே காரணத்தால் Kamalhassan பெறுகிறார் என்று சொன்னால் Kamalhassan யோசிச்சு பார்க்கணும், இந்த வாய்ப்பு எவ்வளவு பெரிய வாய்ப்புன்னு. நீங்க தேர்தல் பிரச்சாரத்தில் மட்டும்தான் அந்த கையில அந்த லைட் எடுத்து, டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு வெளியில வந்தீங்க. தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு போராட்டம், தமிழ்நாட்டு மக்களினுடைய மனநிலையை உள்வாங்கி கொண்டு ஒரு அறிக்கை, தமிழ்நாட்டு மக்களினுடைய பாதிப்புகளின் போது அவர்களுக்கு ஒரு ஆறுதல் மொழி. பேய்மலை பெருவெள்ளம் வந்து சென்னை மூழ்கடிக்கப்பட்டதே, கரையாத நெஞ்சங்கள் எல்லாம் கரைந்து வந்து சென்னையில் நின்றனவே. சென்னையிலேயே ஆழ்வார்பேட்டையில் TTK சாலையில் குடியிருக்கக்கூடிய Kamalhassan வெளியில் வரலையே, இந்த மக்களுக்காக ஒரு ஆறுதல் மொழி பேசலையே, தான் உண்ணுகிற அந்த ரொட்டியில் ஒரு பாதியை பீத்தாவது இந்த மக்களுக்கு தந்திருக்க வேண்டாமா? ஒரு தலைவராக வெளிப்படுபவர் செய்யலையே. அப்ப உங்க ட்ராக் ரெக்கார்டு என்னவாக இருக்கு? நீங்கள் இன்னமும் கேரவனில் இருந்து கொண்டு நடிகராகவே வெளிப்படுகிறீர்களே தவிர தலைவராக வெளிப்படவே இல்லை. இனி வாய்ப்பு உங்களுக்கு காலம் தந்திருப்பதன் பொருட்டு நீங்கள் அதை பயன்படுத்துங்கள். நீங்கள் மேனாமினிக்கியாகவே இருங்கள், தவறில்லை. நீங்கள் மேற்கே உதித்த மேன்மை சூரியனாகவே இருங்கள், தவறில்லை. உங்கள் கால்கள் தரையில் பட வேண்டாம், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் உங்களுடைய குரல்கள் தமிழ்நாட்டில் எந்த தலைவர்கள் எல்லாம் டெல்லியில் ஒலித்தார்கள் என்பதை உள்வாங்கிக் கொண்டு ஒலித்தால் அது தமிழ்நாட்டுக்கு நன்மை. உங்களுக்கும் அரசியல் ரீதியாக ஒரு அங்கீகாரத்தை தமிழ்நாடு தேடித்தரும். தமிழர்களுக்காக குரல் கொடுத்த எவரையும் தமிழர்கள் மறந்ததே கிடையாது. இன்னைக்கும் பேசுறமே அண்ணாவினுடைய குரலை, இன்னைக்கும் பேசுறமே இரா செழியனுடைய குரலை, இன்றைக்கும் பேசுறமே வைகோவினுடைய குரலை, இன்றைக்கும் வரலாறு எந்தெந்த தலைவர்கள் எல்லாம் தங்களுக்காக டெல்லியில் அதிகார கதவுகளை அடித்து நொறுக்கினார்களோ அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை எல்லாம் வரவு வைத்துக் கொண்டிருக்கிறதே. அந்த இடத்தில் நீங்களும் இருக்க வேண்டும் என்று தமிழர்களாகிய நாங்கள் விரும்புகிறோம். இன்னும் சொல்கிறோம், நீங்கள் அங்கே செல்வதற்கு பாதை சமைத்த திராவிட இயக்கத்தவர்கள் நாங்கள் விரும்புகிறோம். அதை நீங்க காப்பாத்தி கொடுத்துருங்க, ஃபுல்ஃபில் பண்ணிருங்க. எங்களுடைய எதிர்பார்ப்பை விட்டுட்டீங்கன்னா காலமும் உங்களுக்கு அந்த வாய்ப்பை மீண்டும் தராது. அன்புமணியினுடைய பட்டியலில் நீங்கள் இரண்டாவதாக இடம்பெற்று விடுவீர்கள்.
அதுக்கு தயாராகி விட்டார் என்று எடுத்துக்கொள்ளலாமா? ஏன்னா இப்ப நான் மன்னிப்பே, எனக்கு படமே போனாலும் பரவாயில்ல, மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அன்பு எப்பொழுதும் மன்னிப்பு கேட்காது அப்படின்ற ஒரு குழப்பமில்லாத பேச்செல்லாம் இப்ப சமீப காலமாக Kamalhassan வெளிப்படுதே, அதை நம்ம நம்பிக்கை எடுத்துக்கலாமா?
கமலினுடைய பாஷையிலேயே பதில் சொல்கிறேன். Kamal இதே உறுதியோடு இருந்தால் மகிழ்ச்சி. இந்த உறுதியை அவர் நழுவ விட்டால் வருத்தம் இல்லை, அவ்வளவுதான். இதை தாண்டி கமலுக்காக பேச வேண்டிய எந்த அவசியமும் எனக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா கடந்த காலத்தில் நாட்டை விட்டு ஓடுகிறேன் என்று சொன்ன மனிதருக்காக நாம் வக்காலத்து வாங்கி பேச முடியாது. நம்முடைய கொள்கை நிரந்தரமானது, நம்முடைய லட்சியம் நிரந்தரமானது, நம்முடைய பாதை நிரந்தரமானது. நான் சுற்று போட்டாலும் திராவிட இயக்கத்துக்கு எதிராக நிற்க மாட்டேன். என் கழுத்தில் கத்தி வைத்தாலும் பெரியாருக்கு எதிராக நான் பேச மாட்டேன். எனக்கு இனி வாழ்நாளே இல்லை என்று உறுதி செய்தாலும் திராவிட இயக்கம் வீழ்ந்தாக வேண்டும் என்பதற்காக ஒரு துரும்பையும் நான் கிள்ளி போட மாட்டேன். இது என்னுடைய நிலைப்பாடு. ஆனால் கமலஹாசனால் இப்படி ஒரு வாக்குறுதியை தந்துவிட்டு களத்தில் நிற்க முடியுமா என்று கேட்டால் முடியாது. நாளையே சூழல்கள் மாறுமானால், நாளையே காட்சிகள் மாறுமானால் Kamalhassan எந்த நிலைப்பாட்டையும் எடுப்பார். ஒரே ஒரு படம் சார், என்ன செத்தா போயிட்டீங்க நீங்க. இந்த நாட்டு மக்கள் தானே உங்களுக்கு தங்களுடைய உழைப்பை, வியர்வையை, ரத்தத்தை சிந்தி உழைத்த பணத்தை உங்களுடைய திரை அரங்குகளில் கொண்டு வந்து கொட்டி உங்களுடைய படத்தை ஓட வைத்து உங்களை வாழ வைத்தார்கள். என்ன கெட்டு போச்சுன்னு கேட்கிறேன். இந்த நாட்டை விட்டு ஓடி விடுகிறேன் என்று சொன்ன கோழை அல்லவா நீங்கள்? இப்போது திடீரென உங்களுக்கு வீரம் வந்து விட்டதை போல பேசியிருக்கிறீர்கள். உண்மையிலேயே உங்களுக்கு வீரம் வந்தால் எங்களுக்கு மகிழ்ச்சி. ஆனால் வீரம் வந்ததை போல நீங்கள் திரையில் நடிக்கிறீர்களே, அப்படி நீங்கள் நடித்தீர்கள் என்று சொன்னால் திரையில் உங்களை பார்த்து கைத்தட்டியதை போல இப்போது உங்கள் செய்திகளை பார்த்து கைத்தட்டுகிறோம், அதற்காக நாங்கள் உங்கள் பின்னால் நின்று உங்களை வக்காலத்து வாங்குவோம் என்று நினைத்து விடாதீர்கள். தமிழர்கள் தங்களுக்காக தன்மான உணர்வோடு பேசுகிறவர்களை வரவு வைத்துக் கொள்வார்கள். தன்மானம் இழந்து ஹெச் ராஜா போல மன்னிப்புகள் ஆயிரம் கேட்பவர்களை எந்த இடத்தில் வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் வைத்து விடுவார்கள். எங்கே செல்ல வேண்டும் என்பதை Kamalhassan தான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர நாம் அல்ல.
ஓட்டரசியல் சூழல் என்பது வேறு. ஓட்டரசியலில் கூட்டணி தர்மத்தை காப்பாற்றலாம், ஆனால் கொள்கைதான் ஒரு தனிநபரையோ அல்லது ஒரு அரசியல் ஆளுமையோ காப்பாற்றும் கராரா பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய விமர்சனங்கள் சேர்த்தே அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிற மந்திரி.
நன்றி.